Hind, JaiHind, JaiHind, Jai Bolo Bharat Mata Ki Jai, Bolo Bharat Mata Ki Jai, Bolo Bharat Mata Ki. நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். 79 இயர்ஸ் ஆயாச்சு நாம் சுதந்திரம் வாங்கி. இந்த 79 வருஷத்தில் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கோம் சேலஞ்சஸ், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பொலிட்டிக்கலி நிறைய விஷயங்கள், நிறைய சேலஞ்சஸ். இன்னி வரைக்கும் பார்த்தோம்னா உலகத்தில் நம்ம தேசத்து மேலே எல்லாருக்கும் ஒரு கண் உண்டு. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே ரொம்ப ஃப்ளரிஷிங்காக அவ்வளோ ஒரு ஹையர் லெவலில் தான் நம்ம தேசம் இருந்திருக்கு. அதனால தான் கவனித்து பார்த்தோம்னா முகலாயர்கள்லாம் வந்து படையெடுத்துன்னு வந்துட்டே இருந்தா, திரும்ப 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 நம்ம மேலே ஒரு போர் இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அவங்க வந்தாங்க. இவ்வளவு ஆன பிறகு கூட இன்னி வரைக்கும் நாம் வளர்ந்துட்டே இருக்கோம்னா சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறதும் ஹேர்டில்ஸை ஹேண்டில் பண்ணுறதும் நமக்கு ஜெனட்டிக்கலி உள்ளே உட்காந்துட்டே தான் இருக்குது ஃபார் எவர். அதனால் திரும்ப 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 போராடி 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 நாம் ஜெயிச்சுட்டே இருப்போம். நமக்கு வந்து அது ரொம்ப ஸ்வபாவம். இன்றைக்கும் பார்த்தோம்னா இந்த military people, air force, Indian navy அவங்களோட ப்ராக்டிஸ்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ ஃபிட்டாக இருப்பாங்க. முதல்ல ஃபிட்னஸ் ரொம்ப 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 அவசியம் நம்ம எல்லாருக்குமே. எல்லாருமே அந்த மிலிட்ரி மாதிரி, ஆர்மி மாதிரி, நேவி மாதிரி ஃபிட்டாக இருக்கணும். இன்றைக்கி அந்த ஜோஷிமட் பக்கம்லாம் போனோம்னா மார்னிங் 5:30 6 மணிக்கு அங்கெல்லாம் 7 டிகிரி, 5 டிகிரி, சம்டைம்ஸ் -2 டிகிரிலாம் இருக்கும். அந்த இடத்துலலாம் கையில் கன்னை வச்சுக்கிட்டு, முதுகில் அவ்வளோ பெரிய பேக் பேக் வச்சுக்கிட்டு ஜாகிங் ஒரு மணி நேரம், அதுவும் நல்லா ஹப்பில்ல போயிட்டு திரும்பி டவுன் ஹில்ல வருவாங்க. அத்தனை தூரம். சியாச்சின்ல எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்னு யாருக்கா தெரியுமா? இருக்கிறதுலே டாலஸ்டில் இருக்கக்கூடிய வார்ஃபீல்டு அதுதான் சியாச்சின், கார்கில் அதெல்லாம் அங்கே தான். அப்புறம் கூகுள் பண்ணி பாருங்க, மினிமம் -50 டிகிரி கிட்ட போகும். நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏசியில் 18 டிகிரி தெரியும், அவ்வளோதான். அதுக்கு கீழே தெரியாது. மேபி எங்கேயாவது ஊட்டி கொடைக்கானல் போனால் கம்மியாகலாம், ஹிமாலயாஸ் போனால் கம்மியாகலாம். -50 எல்லாம் பியாண்ட் இமேஜினேஷன். அந்த இடத்துல கூட அத்தனை சின்சியராக நம்மளுடைய ஆர்மி மேன் அங்கே உட்காந்துட்டு இருப்பான். ஒன்றும் வேண்டாம், இப்போ இங்கே இவ்வளோ பேர் இருக்கும், இந்த ஹோல் பில்டிங்கில் யாருமே இல்லை, தனியாக ஒரு ஆள் இருக்குன்னா எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? மென்டலி சிக் ஆகிடுவோம், டிப்ரெஸ் ஆகிடுவோம். ஆனால் இந்த மிலிட்ரி மேனெல்லாம் பார்த்தோம்னா பார்டரில் தனியாக உட்காந்துட்டு இருப்பா. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பார்டரில் ஆளே இருக்காது, யாராவது இன்ட்ரூடர்ஸ் தான் வருவா.
அதுல ஜாகிரதையா பார்த்துண்டு. சரி, நமக்கெல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை, இன்டர்நெட் இல்லைன்னா டென்ஷன் ஆகிடுவோம், பைத்தியம் பிடிச்சிடும். அங்கே ஒன்றுமே வராது. ஆனால் அந்த இடத்துல கூட அவ்வளவு சின்சியரா ஒருத்தர் உக்காந்துட்டு இருக்கார். அவர் வீட்டுக்காகவோ அவர் குடும்பத்துக்காகவோ அவங்க வம்சத்துக்காகவோ இல்லை, முன்ன பின்ன தெரியாத நம்ம பழக்கமே இல்லாத நமக்காக யாரோ ஒரு ஃபேமிலியில யாரோ ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்கான். இன்றைக்கும் பார்க்கலாம், பஞ்சாப் ஹரியானா அந்த பக்கத்துலலாம் எல்லாருமே ஏர்ஃபோர்ஸ் இல்லாட்டி மிலிட்ரி இல்லாட்டி நேவி, முக்கியமாக ஏர்ஃபோர்ஸ் அண்ட் மிலிட்ரியில். இது என்னடான்னா யாரோ ஒருத்தன் அண்ணன் இருந்திருப்பான், 10 நாள் கழிச்சு தம்பி ஜாயின் பண்ண வேண்டியிருக்கும். அந்த சமயத்தில் பார்த்தோம்னா அண்ணன் போயிருப்பான், நான் வாரல. அப்போ கூட 10 நாள் கழிச்சு அந்த தம்பி நேர திரும்பி மிலிட்ரியில் போய் ஜாயின் பண்ணுவான். எத்தனையோ லேடிஸ், சில லேடிஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், ஐடிபிபின்னு உண்டு, இந்தோ திபெத்தியன் பார்டர் போலீஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லாமே அந்த இமாலயன் பார்டர்ஸில் உத்தராகண்டில் வரும். ஒரு லேடியோட ஹஸ்பண்ட் செத்து போயிட்டார், மார்ட்டியர் ஆகிட்டார். அந்த லேடி இவ்வளோ குண்டு, 115 கிலோ வெயிட்டு. அதுக்கப்புறம் அந்த அம்மா ட்ரைனிங் எடுத்து ஓடி எக்ஸசைஸ் பண்ணி ஸ்லிம் ஆகி இன்னைக்கு ஒரு பெரிய போஸ்டில் அதே ஐடிபிபியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்குலாம் ஒரு எந்தூசியாசம் இருக்குது. ஸோ நாம் என்ன பண்ணணும்னா அதே எந்தூசியாசம் நாமும் கூட வச்சுக்கணும். ஒவ்வொரு நாளுமே this is my country, நம்ம நல்லா இருக்கணும்னா இந்த கண்ட்ரி ஒன்றும் வேண்டாம். இன்னைக்கு ஜாலியாக இருக்கும், ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் பண்ணுறோம், வெளில போகிறோம், இன்டர்நெட் பார்க்குறோம், பல பேரோட பழகுறோம், ரோட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். இதே மற்ற கண்ட்ரியில் போய் பாருங்கள், பாகிஸ்தான் பங்களாதேஷ்லாம் ஒரே டென்ஷன்லேயே இருந்துட்டு இருக்கான். ஒரு கண்ட்ரி சேஃபாக இருந்தால் தான் உள்ளே இருக்கிறவங்க நிம்மதியாக ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்க முடியும். So be grateful to our country. இந்த மாதிரி ஒரு கண்ட்ரி, இவ்வளவு அழகான நேச்சர், இத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு, இத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரெடிஷன்ஸ், இத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் ஃபெஸ்டிவல்ஸ் உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. So utilise this country. அதே சமயத்தில் கிரேட்ஃபுல்லாக இருந்து நாம் இதை சுத்தமாக வச்சுக்கணும். மெயினாக நாம் நம்மளை ஹெல்த்தியாக வச்சுக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் ஜென்ரேஷனும் ஹாப்பியாக இருக்கும், எல்லாருமே ஹாப்பியாக இருக்கலாம். So be proud to be an Indian. இது வந்து நம்ம கிடச்சிருக்க ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதை அழகாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு இவ்வளவு டைவர்சிட்டி இருக்கிற மாதிரி ஒரு கண்ட்ரி உலகத்தில் தேடினாலும் கிடையவே கிடையாது. So let's be proud to be an Indian. அவ்வளோ அழகான ஒரு நாள், 79 வருஷத்தில் அவ்வளோ ஃபேஸ் பண்ணியிருக்கோம், அவ்வளோ ஜெயிச்சிருக்கோம். நம்மளால தான் பங்களாதேஷ்னு ஒரு கண்ட்ரியே உருவாக்க முடிஞ்சது. அவங்களா உருவாகலை, அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியடில் அவ்வளோ கண்ட்ரிக்கும் இன்ஜெக்ஷன், அந்த வேக்சின் கொடுத்தது நாம் மட்டும்தான் உலகத்தில். ஸோ நிஜமாவே உலகத்தையே யோசிக்கிற ஒரு கண்ட்ரி நம்மளோடது. அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவோம் அந்த ட்ரெடிஷனை. Let's be happy. JaiHind, Bharat Mata Ki Jai.